Hello guys, welcome back to A R T N P S C Academy. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Maths இல் கமெண்ட் ஆன்சர் சீரிஸ் பார்த்துருக்கோம். ஸோ இந்த சீரிஸில் டெய்லி ஒன் Maths கொஷின் பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ இன்றைக்கி கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஒன் பார்ப்போம். ஒரு சதுரத்தின் பக்கம் பத்து சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ மென்சுரேஷன் டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு சதுரத்தின் ச பக்கம் பத்து சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவு தான் நம்ம கொஷின். சதுரத்தை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நமக்கு ரெண்டு ஃபார்முலா தான். நீங்கள் அது TNPSC படித்தாலும் சரி தான், இல்லை TNUSRB படித்தாலும் சரி தான், மேக்ஸிமம் இந்த ரெண்டு ஃபார்முலா தான் கேட்பாங்க. இந்த டயகனல் ஃபார்முலா மேக்ஸிமம் கேட்கறது கிடையாது. ஸோ சதுரத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா ஃபோர் ஏ. அதுவே சதுரத்தின் பரப்பளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஏ ஸ்கொயர். ஸோ இந்த ரெண்டு ஃபார்முலா தான் மேக்ஸிமம் கேட்குறது. ஸோ அதனால் சதுரம்னாலே இந்த ரெண்டு ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு இதில் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா சதுரத்தின் சுற்றளவு தான் கேட்டிருக்காங்க. ஸோ சதுரத்துடைய ஒரு பக்கம் எப்பவுமே ஏன்னு சொல்லி எடுத்துக்குவோம். சுற்றளவுனா அதை சுற்றி இருக்கக்கூடிய அளவு தான். சதுரம்னாலே ஸோ ஸ்கொயர் ஷேப், ஸோ நாலு பக்கம் இருக்கும். ஸோ சுற்றளவுக்கான ஃபார்முலா ஃபோர் ஏ தான். So four into ten equal to forty centimetre. So அப்போ இதுக்கான ஆன்சர் என்னது? ஒரு சதுரத்தின் பக்கம் பத்து சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவு option B forty centimetre. So ஓகேங்களா. இதை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நீங்கள் TNPSC க்கு படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஷேப்ஸ் கேட்பாங்க, உருளை அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஆனால் TNUSRB பிசிஎஸ்ஐக்கு படிக்கிறீங்க அப்படின்னா சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம். ஸோ மேக்ஸிமம் இந்த நாலு ஷேப்ஸ் தான். இதில் கூட வட்டம் கூட மேக்ஸிமம் கேட்கறது கிடையாது. மீதி இருக்கக்கூடிய மூணு ஷேப்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ எஸ்ஐ அண்ட் பிசிக்கு படிக்கிறவங்க இந்த மூணு ஷேப்ஸ் மட்டும் கொஞ்சம் கிளியராக இருந்துக்கோங்க. நீங்கள் TNPSC லாம் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உருளை, இணைகரம், சாய் சதுரம்லாம் படிச்சுக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் எஸ்ஐ பிசிக்கு இது ஒரு போதுமானது தான். ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். ஸோ ஒரு சதுரத்தின் பக்கம் பத்து சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவை காண்க இப்போ பார்த்துட்டோம். அதுவே ஒரு சதுரத்தின் பக்கம் பத்து சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவை காண்க. ஸோ இங்கே சுற்றளவுக்கு பதில் பரப்பளவை காண்க. ஸோ சேம் தான், ஒரு சதுரத்தின் பக்கம் பத்து சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவு காண்க. ஸோ ஓகே, ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் கொஷனில் பார்ப்போம். Thank you.